கிரைஸ்தோலாட் கர்த்தரும் உலக இரட்சகரும் ஆகிய ஆண்டவராகிய எஸ் கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன் ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார் ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசிர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார் இந்த அவர் நமக்கு ஆசிர்வாதமாய் மாற்றி தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன் சங்கீதம் வசனம் சங்கீதம் ஐம்பத்தி ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் என்னை விழுங்க பார்க்கிறவன் என்னை நிந்திக்கையில் அவர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி என்னை ரசிப்பார் எனக்கன்பான தேவ பிள்ளைகளே இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம் நம்முடைய தேவனாகிய கருத்தர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்று சொல்லி இங்கே நாம் பார்க்க முடிகிறது அவர் நம்மை ரட்சிக்கிற தேவனாய் காணப்படுகிறார் அவர் நம்முடைய வாழ்க்கையிலே விடுதலையை கொடுக்கிற தேவனாக காணப்படுகிறார் இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் ரட்சிப்பு அவசியம் விடுதலை அவசியம் என்னுடைய வாழ்க்கையிலே விடுதலை உண்டாகாதா என்று சொல்லி ஏக்கத்தோடு அதிக மனிதர்கள் காணப்படுகிறார்கள் எப்பொழுது என்னுடைய வாழ்க்கை மாறும் என்று சொல்லி யோசித்துக் கொண்டிருப்பவர்கள் அநேகராய் இருக்கிறார்கள் ஆனால் வேதம் சொல்கிறது கர்த்தர் நம்மை ரட்சிக்கிறவர் என்பதாக இன்னும் வேதத்தில் வாசிக்கும்போது சங்கீதம் எழுபத்தி இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் இவ்வனமாய் சொல்லுகிறது சங்கீதம் எழுபத்தி இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே பலவீனனுக்கும் எளியவனுக்கும் அவர் இறங்கி எளியவர்களின் ஆத்துமாக்களை ரட்சிப்பார் இங்கே பார்க்கும் போது வேதம் தெளிவாய் சொல்லுகிறது கர்த்தர் நம்மை ரச்சிக்கிறவர் என்பதாக இந்த கால உங்களுக்கும் என் தேவனாகிய கருத்தர் ரட்சிப்பின் தேவனாக விடுதலை அளிக்கிற தேவனாக காணப்படுவார் இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையின் சூழ்நிலைகளை மாற்றுவதற்கு என் தேவன் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார் இந்த நாளிலே எப்பொழுது தேவன் நம்மை ரட்சிப்பார் எந்த சூழ்நிலைகளிலே தேவன் நம்மை ரட்சிப்பார் என்று சொல்லி மூன்று விதமான காரியங்களை நாம் சிந்திக்க போகிறோம் முதலாவதாக வேதம் சொல்லுகிறது சங்கீதம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் வசனத்தை வாசிக்கும் போது சங்கீதம் அதிகாரம் வசனத்திலே நானோ தேவனை நோக்கி கூப்பிடுவேன் கர்த்தர் என்னை ரச்சிப்பார் இங்கே பார்க்கும் போது முதலாவதாக எப்பொழுது தேவன் நம்மை ரச்சிக்கிறார் என்று சொல்லி பார்க்கும் போது அவரை நோக்கி போது ஆம் மாணவர்களே ஒவ்வொரு நாளும் தேவனை நோக்கி பார்ப்பவர்களாய் நாம் இருக்க வேண்டும் தேவனை நோக்கி செபிக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும் அவரை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் இருக்க வேண்டும் வேதம் சொல்லுகிறது என்னை நோக்கி கூப்பிடு அப்பொழுது நீ அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை அறிவிப்பேன் என்பதாக அவரை நோக்கி கூப்பிடும் போது அவர் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்கிறவராக காணப்படுவார் அவரை நோக்கி நாம் கூப்பிடும் போது அவர் நம்முடைய வாழ்க்கையில ரட்சிப்பையும் விடுதலையும் கொடுக்கிற தேவனாக காணப்படுவார் இன்றைக்கு பல நேரங்களிலே தேவைகள் வரும்போது நம்முடைய வாழ்க்கையானது நம்முடைய சிந்தனையானது எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்றால் மனிதனை நோக்கி கூப்பிடுகிறதாய் இருக்கிறது அப்படிப்பட்டவர்களாய் இராதபடிக்கு நம்மை படைத்த உருவாக்கின தேவனை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் இருக்க வேண்டும் அப்பொழுது தேவன் நம்மை ரட்சிப்பார் இரண்டாவதாக எந்த சூழ்நிலையிலே தேவன் நம்மை ரட்சிக்கிறார் என்று சொல்லி பார்க்கும் போது வேதம் சொல்லுகிறது சங்கீதம் ஐம்பத்தி ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது சங்கீதம் ஐம்பத்தி ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே என்னை விழுங்க பார்க்கிறவன் என்னை நிந்திக்கையில் அவர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி என்னை ரச்சிப்பார் தேவன் கிருபையையும் தமது சத்தியத்தையும் அனுப்புவார் இங்கே பார்க்கும் போது இரண்டாவதாக எப்பொழுது தேவன் நம்மை ரச்சிக்கிறார் என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே பலவிதமான சூழ்நிலைகளிலே நமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகராய் காணப்படும் போது இங்கே வேதவசனம் சொல்லுகிறது நம்மை விழுங்க பார்க்கிறவர்களின் மத்தியிலே நம்மை நிந்திக்கிறவர்களின் மத்தியிலே தேவன் ரட்சிப்பார் என்பதாக பல நேரங்களிலே சூழ்நிலைகளிலே நாம் காணப்படுகிறோம் தலை குனிந்து வாழ்பவர்களாய் காணப்படுகிறோம் இவர்கள் முன்பதாக நம்மால் உயர்ந்து நிற்க முடியவில்லையே என்று சொல்லி பல நேரங்களிலே போடு காணப்படுகிறோம் ஆனால் வேதம் சொல்கிறது அந்த சூழ்நிலைகளில் எல்லாம் தேவன் நம்மை ரட்சிக்கிறார் என்பதாக உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட உங்களை சுற்றிலும் உங்களுக்கு எதிராக காணப்படலாம் உங்களை நிந்திப்பவர்களாய் காணப்படலாம் ஆனால் சோர்ந்து போகாதபடிக்கு தேவனை நோக்கி நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் நிச்சயமாய் அவர் நம்மை ரட்சிக்கிற தேவனாக காணப்படுவார் மூன்றாவதாக எப்பொழுது தேவன் நம்மை ரட்சிப்பார் என்று சொல்லி பார்க்கும் போது வேதம் சொல்லுகிறது நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்தை வாசிக்கும் போது நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே கர்த்தருக்கு காத்திரு அவர் உன்னை ரட்சிப்பார் இங்கே பார்க்கும் போது மூன்றாவதாக என் தேவனாகிய கர்த்தர் எப்பொழுது நமக்கு விடுதலையை கொடுக்கிறார் என்றால் எப்பொழுது நமக்கு ரட்சிப்பை கொடுக்கிறார் என்றால் அவருக்காய் காத்திருக்கும் போது இங்கே வேதவசனம் சொல்லுகிறது கர்த்தருக்கு காத்திரு அவர் உன்னை என்பதாக இந்த உலக வாழ்க்கையிலே மனிதர்களுக்காக காத்திருப்பவர்களாய் நாம் இருக்கிறோம் பலவிதமான சூழ்நிலைகளிலே பலவிதமான காரியங்களுக்காய் காத்திருப்பவர்களாய் நாம் இருக்கிறோம் ஆனால் கர்த்தருக்கு காத்திருப்பவர்களாய் இருக்கும் போது நம்முடைய வாழ்க்கையிலே ரட்சிப்பு உண்டாகிறது விடுதலை உண்டாகிறது இந்த காலவிலே இதை கேட்டு கொண்டிருக்கிற எனக்கன் வான தேவ பிள்ளைகளே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு ரட்சிப்பை கொடுக்கிறவராகவும் விடுதலையை கொடுக்கிற தேவனாகவும் காணப்படுகிறார் எப்பொழுது என்று சொல்லி பார்க்கும்போது மூன்று விதமான காரியங்களை இந்த நாளிலே நாம் சிந்தித்திருக்கிறோம் முதலாவதாக அவரை நோக்கி நாம் கூப்பிடும் போது அவர் நம்மை ரசிக்கிறார் இரண்டாவதாக விழ பார்க்கிறவர்களின் மத்தியிலே நிந்திக்கிறவர்களின் மத்தியிலே சோர்ந்து போகாதபடி நாம் இருக்கும் போது அவர் மூன்றாவதாக அவருக்காய் காத்திருக்கும் போது காணப்படுவார் இந்த நாளிலே தேவன் நம்மை ரச்சிக்க வேண்டும் என்றால் இவைகளை நாம் செய்யும் போது நிச்சயமாய் தேவன் நம்மை ஆசிர்வதிக்கிறவராக நமக்கு விடுதலையை கொடுக்கிற தேவனாக காணப்படுவார் கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களாம் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே இந்த நல்ல காலை விலைக்காய் நன்றியோடு உமை துதிக்கிறோம் உமை ஸ்தோத்தரிக்கிறோம் நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம் நீர் எங்களை ரட்சிக்கிற தேவன் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம் இந்த காலங்களிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ரட்சிப்பையும் விடுதலையையும் என் தேவன் தரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் அவர்களது வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்கிற தேவனாய் நீர் கடந்து வருவீராக நீரே பெரிய காரியங்களை செய்வீராக நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக இயேசுவி நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே ஆமேன் கத்தாம இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசிர்வதித்து இந்த நாளிலே உங்களை ரட்சிக்கிற தேவனாக விடுதலை அளிக்கிற தேவனாக அவர் காணப்படுவாராக GOD பிளஸ் யூ